காங்கிரஸ் கட்சி சார்பில் காட்டுமன்னார்கோவில் கிழக்கு ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் பெருவிழா கல்வி வளர்ச்சி நாளாக மாணவ மாணவிகளுக்கு சீருடை மற்றும் இனிப்பு வழங்கி இன்று கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் செல்வம் தலைமை தாங்கினார். மாநில பொதுக்குழு உறுப்பினர் LEP Jothimani முன்னிலை வகித்தார். குமாராட்சி வட்டார தலைவர் திருவரசமூர்த்தி வரவேற்புரையாற்றினார். மாவட்ட காங்கிரஸ் மூத்த துணைத் தலைவர் நஜீர் அகமது, விவசாய சங்க தலைவர் இளங்கீரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு காமராஜரின் பெருமைகளை பேசினர். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை பள்ளி தலைமை ஆசிரியை ஒருங்கிணைத்தார். பரந்தாமன், பிரபாகர், வேலு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக வட்டார தலைவர் பகத்சிங் நன்றி கூறினார்.